அக்டோபர் 26 ஆம் தேதி நிகழ்வுகள். பாலினங்களுக்கு இடையேயான விழிப்புணர்வு தினம். தேசிய நிதி குற்ற போராளி தினம். இணைப்பு விழா, ஜம்மு காஷ்மீர். அங்கம் நாள், நவ்ரு. ஆயுதப்படை நாள், பெனின். தேசிய தினம், ஆஸ்திரியா. தேசிய சிக்கன் ஃபிரைடு ஸ்டீக் தினம், அமெரிக்க உணவு. முன்னாள் அமெரிக்க வெளியுறவுச் செயலாளர் ஹிலாரி கிளிண்டனின் பிறந்த நாள் 1947. ஆர்.எஸ். சிவாஜி, தமிழக திரைப்பட நடிகர், பிறந்த தினம் 1956. மனோ, தென்னிந்திய திரைப்பட பாடகர், பிறந்த தினம் 1965. அசின், தென்னிந்திய திரைப்பட நடிகை, பிறந்த தினம் 1985. அமலாபால், தென்னிந்திய திரைப்பட நடிகை, பிறந்த தினம் 1991.